பெங்களூர் சிறையில கைதிகளுக்கான வெள்ளை சேலைக்கு பதிலா திடீர்னு சசிகலா சிவப்பு சேலையில நடமாடுவதன் பின்னணி குறித்து பரபரப்பான தகவல்கள் வெளியாயிருக்கு. சொத்து குவிப்பு வழக்கில் நான்காண்டு தண்டனையை பெங்களூர் சிறையில அனுபவிச்சுட்டு வராங்க சசிகலா. சசிகலா கைதிகளுக்கான வெள்ளை சேலை தான் கட்டணும். இந்த வெள்ளை சேலைய அவருடைய உறவினர்கள் தான் வாங்கி அனுப்பிட்டு வராங்களாம். இந்த நிலையில சசிகலாவின் கணவர் நடராஜன் மீண்டும் அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. நடராஜனுக்கு கல்லீரல பிரச்சனை இருந்ததால ஏற்கனவே பத்து நாட்கள் அப்போலோல சிகிச்சை பெற்று வந்தாரு. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு பிறகு பெங்களூருக்கு போய் சசிகலாவை சிறைக்கு வழி அனுப்பி வச்சாரு. அதுக்கப்புறமா டெல்லிக்கு போய் சில லாபிகள்ல ஈடுபட்டு பார்த்த நடராஜன் அது எதுவும் கை கொடுக்காதால விரக்தி அடைஞ்சாரு. இந்த நிலையில திடீர்னு நடராஜனுக்கு கல்லீரல் பிரச்சனை கடும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குதான். இதனால அவர் மீண்டும் அப்போலோல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இது சசிகலாவை அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. இதற்கிடையில சிறையில சசிகலா வெள்ளை புடவை அணிவதால ஏற்படும் தோஷம் தான் நடராஜனை தாக்குது. அதனால சிவப்பு சேலை கட்டினா சரியாயிடும்னு சசிகலாவுக்கு ஜோதிடர்கள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி போயஸ் கார்டன்ல ரெண்டு சிவப்பு சேலைகள் வச்சு பரிகாரங்களும் செய்யப்பட்டுச்சாம். இந்த பரிகார சிவப்பு சேலையை தான் சிறை நிர்வாகத்தினர் அனுமதியோட சசிகலா உடுத்திட்டு வராங்கன்னு போயஸ் வட்டார தகவல்கள் தெரிவிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.